ஹாய், அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு ஒரு சின்ன லைவ் ஒன்று போடலான்னு வந்திருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நடக்கிற யுத்தம், இஸ்ரேல், ஈராக், அமெரிக்கா அவங்களுக்குள்ள நடக்கிற யுத்தத்தில் வந்து இந்த சின்ன பிள்ளைங்களையெல்லாம் பார்த்தா ரொம்பவே மன வேதனையாக இருக்குது. அவங்க எல்லாருக்கும் இந்த யுத்தமெல்லாம் முடிஞ்சு ஒரு நல்ல நிலைமையில வந்து அந்த இப்போ யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட பிள்ளைங்களாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், மிருகங்களாக இருக்கட்டும், எல்லாம் பழைய மாதிரி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லோரும், நான் மட்டும் இல்லை, எல்லோரும் கடவுளை வந்து வேண்டிக்குவோம். அது இல்லாமல் இன்னைக்கு இதைத்தான் நம்ம வந்து பேச வந்தோம். நம்மளாம் பாருங்கள், ஒரு நம்ம வீட்டுங்களில் எவ்வளோ தான் பிரச்சனையாக இருந்தாலும் ஏதோ ஒரு நேரம் சாப்பிட்டாலும் அதை நிம்மதியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த பிள்ளைங்களெல்லாம் பார்த்தோம்னா அவ்வளோ கவலையாக இருக்குது. யாராச்சும் இதை பற்றி பேசுகிறதா இருந்தால் லைவுக்கு வாங்க, வந்து நீங்கள் உங்கள் ஒப்பீனியன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அதை பற்றி நம்ம பேசலாம். யாராச்சும் லைவில் இருந்தால் வந்தீங்கன்னா பேசலாம். அன்றைக்கி அதை பற்றி தான் நம்ம பேச வந்தோம். ஒருத்தர் வந்திருக்காங்க, யாருன்னு தெரியல. ஆயின்னு மெசேஜ் போட்டிங்கன்னா யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாட்டியும் பரவாயில்ல, லைக் பண்ணுங்கள். வந்தவர் போயிட்டார். கட்டாயம் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து மற்ற மற்றவங்கள வந்து போயிட்டு சேரும். அப்போ நம்ம சொல்கிற விஷயத்தை வந்து அவங்க வந்து ஏதோ எங்களால் தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயத்தை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறோம். அதை வந்து அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். நீங்கள் என்ன அந்த இஸ்ரேல், ஈரான், அமெரிக்கா அங்கே நடக்கிற யுத்தத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் லைவ்லேயே வந்து சொல்லலாம். நம்ம கமெண்ட் பாக்ஸ் வந்து ஒன் பண்ணி தான் வச்சுருப்போம், அதுலேயும் போய்ட்டு நீங்கள் சொல்லலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஸ்ரீலங்கா டைம் வந்து ஏழு முப்பது ஆகுது.
ஆமாம், எட்டு எட்டு ரெண்டு. அங்கெல்லாம் எத்தனை மணின்னு சொல்லி தெரியலை. ஏதோ இன்னைக்கு இல்லாட்டியும் என்னைக்கு இருந்தும் ஒரு அந்த மக்கள் வந்து என்னைக்கு இருந்தும் என்னோட வீடியோ பார்ப்பாங்க. பார்த்தால் நமக்காகவும் ஒருத்தவங்க பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சந்தோஷப்படுவாங்க. ஏன்னு கேட்டால் அந்த மக்கள் வேதனை, துன்பங்கள், அந்த பாபா அந்த சின்ன பிள்ளைங்கெல்லாம் அப்படி பால் இல்லாமல், சாப்பாடு இல்லாமல், தண்ணி இல்லாமல் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. மூஞ்செல்லாம் அந்த அப்படி நம்மளாம் ஒரு நேரம் குளிக்காமல் இருக்க மாட்டோம். அதுகளை பார்த்தா அப்படி ஒரு பாவமாக இருக்குது. மூஞ்செல்லாம் வெறும் கறி அப்பிக்கிட்டு, ஏன்னா அதுகளுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாமல் தவிச்சு போயிட்டு இருக்குங்க. ஆனால் இப்போ நம்ம அந்த யுத்தத்தை பற்றி பேசுகிறோம். ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு சிலருக்கு வந்து தெரியாமையே இருக்கும். அப்போ அதனால இன்னைக்கு வந்து அவங்க வந்து நம்மளோட வீடியோ பார்க்காட்டியும் என்றைக்கோ ஒரு நாளைக்கு பார்ப்பாங்க. கட்டாயம் அவங்க என்ன யோசிப்பாங்கன்னா, நமக்காகவும் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மனசு சந்தோஷப்படுவாங்க. ஏன்னு கேட்டால் யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க, லைக் பண்ணிவிட்டு ஆயின்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்கள். அப்போ தான் மற்ற மற்றவங்களுக்கு வந்து இந்த லைவ் வந்து போகும். கட்டாயம் வீடியோ பார்க்குறவங்க வந்து லைக் பண்ணுங்கள். அதுதான் நம்ம வந்து உங்கள்கிட்ட கேட்டுக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாட்டியும் பரவாயில்ல, லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து மற்ற மற்றவங்களுக்கு போகும். அவங்களும் இந்த வீடியோ மூலம் சில வேளை அந்த யுத்தத்தை பற்றி தெரிஞ்சிருக்கலாம், சில வேளை தெரியாமலும் இருக்கலாம். அப்போ அதனால மக்கள் வந்து இதை தெரிஞ்சுக்கிறதுக்காவது லைக் பண்ணிங்கன்னா தான் இந்த வீடியோ வந்து மற்ற மற்றவங்களுக்கு போயிட்டு சேரும். இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச வந்தோம். இந்த பிள்ளைங்கெல்லாம் பார்க்குறம்போது அவ்வளோ கவலையாக இருக்குது. என்ன சொல்கிறேன்னே தெரியல. பசிங்குதுங்க. ஒருத்த ஒரு பிள்ளைங்க பாலுக்கு அழுகுதுங்க. ஒரு பிள்ளைங்க ஒடியாருதுங்க, அம்மா அப்பான்னுக்கிட்டு ஒடியாருதுங்க. யாருமே இல்லையா, இல்லை எல்லாம் அந்த குண்டு வெடிச்சதில்ல இல்லாமல் போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. சின்ன பிள்ளைங்கள அப்படி பார்க்கக்குள்ள ரொம்பவே கவலையாக இருக்குது. அதனால இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் மற்ற மற்றவங்களுக்கு போகும். வந்து யாரோ ஒருத்தர் வந்திருக்கீங்க, ஆயின்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்கள். இந்த லைவ் வந்து மற்றவங்களுக்கு போகிறது அப்படின்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் லைக் பண்ணால் தான் போகும்.
ஓகே, இன்றைக்கி வந்து இதைத்தான் நம்ம வந்து பேச வந்தோம். இன்றைக்கி இல்லாட்டி என்றைக்கு ஒரு நாள் அவங்க நம்மளோட வீடியோவை பார்ப்பாங்க. பார்த்து சில வேளை நம்மளுக்காகவும் பேசியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம்னு சொல்லி ஒரு நம்மளுக்கு ஒரு சந்தோஷம், அவங்களுக்கும் ஒரு மனசு ஆறுதலாக இருக்கும். நம்மளால் முடிஞ்சது இது மட்டும்தான். ஏன்னு கேட்டால் ஈரான், இஸ்ரேல், அமெரிக்கா அதெல்லாம் எங்கே இருக்குன்னே தெரியாது நமக்கு. நம்ம அங்கிட்டலாம் போனதும் இல்லை. அங்கே இருக்க மக்கள் வந்து அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. கட்டாயம் இதுக்கு வந்து கடவுள் வந்து ஒரு நல்ல முடிவை கொடுப்பாரு. இப்போ சொல்லிக்கிறாங்க, அந்த இது யுத்தம் வந்து முடிஞ்சிருச்சு, இனி நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஈரான், இஸ்ரேல், அமெரிக்கா அவங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனை வந்து நிப்பாட்டிட்டாங்க, நிறுத்திட்டாங்க இந்த நேரத்தோட அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது எந்த விதத்தில் உண்மை அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. கட்டாயம் நிறுத்தி மக்கள் வந்து பழைய நிலைமைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நான் மட்டும் இல்லை, நீங்களும் கடவுளை வந்து வேண்டிக்கிங்க. வேற நீங்கள் எதுவும் அவங்களுக்கு எப்படி நீங்கள் கடவுளை ப்ரே பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கட்டாயம் உங்கள் மனசில் தோணுனதை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி பாருங்கள். ஏன்னு கேட்டால் மீண்டும் மீண்டும் சொல்கிறது, நம்ம வீடியோவை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு வந்து அந்த வீடியோ போய்ட்டு சேரும். லைக் பண்ணாட்டி இந்த வீடியோ வந்து போகாது. அந்த வந்து இந்த ரெண்டு பேருமே லைக் பண்ணலை. ஒரு சிலர் வந்து விருப்பமாக இருந்தால் லைக் பண்ணுவாங்க, இல்லாட்டி விருப்பம் இல்லாட்டி லைக் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் வந்து மற்றவங்கள போயிட்டு சேரணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் யூடியூப் நான் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த வீடியோ பார்த்தாலும் கட்டாயம் லைக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் அதை மற்ற மற்றவங்களுக்கு கொண்டுட்டு போயிட்டு சேர்க்கும். ஒரு நல்ல விஷயத்தை கதைச்சாலும் சரி, ஒரு கெட்ட விஷயத்தை கதைச்சாலும் சரி, அது வந்து சரியா பிழையா அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறது வந்து மக்கள், நீங்கள் எங்கள் வீட்டு பார்வையாளர்களாகிய நீங்கள். இப்போ அதை வந்து நீங்கள் அடுத்தவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் அந்த வீடியோவை பார்க்குறவங்க வந்து மறக்காமல் லைக் பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த லைவை வந்து முடிக்க போகிறோம். பார்க்குற நீங்கள் வந்து இந்த இஸ்ரேல், ஈராக், அமெரிக்காவில் நடக்கிற யுத்தம் அது வந்து கடவுளால் நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டிட்டு உங்களுக்கு என்ன மனசில் படுதோ அதை வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள். ஓகே, இதோட முடிச்சுக்கிறோம். Bye, good night.